Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம். நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்றைய தினம் திங்கட்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றிக்க முடியும், எல்லாத்தையும் டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணலாம். மறக்காம இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நம்மோடு இணைந்திருங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் பிறந்தநாள் யார் கொண்டாடுறீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் இறைவனுடைய பரிபூர்ண அருள் நடந்து உழைப்பை மட்டுமே நம்பி வாழும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் பரிபூர்ணமாய் கிடைத்து வாழ்வாங்கு வாழ்ந்திட இறைவனை தினம் பிரார்த்தித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் 19ஆம் தேதி செப்டம்பர் மாதம் 2022ஆம் வருடங்க திங்கட்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் புரட்டாசி மாதம் 2ஆம் நாள்.
இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் புதன் மற்றும் சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரகங்களின் சேர்க்கையானது ராசிக்கு 11ஆம் இடத்தில் அமர்ந்துள்ளது. மேலும் ராசிக்கு 12ஆம் இடத்தில் சூரிய பகவான் இருக்கிறார். 10 கூடிய சந்திர பகவான் ராசிக்கு 9ஆம் இடத்தில் இருக்கிறாருங்க. இன்றைய தினம் இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக மிகச்சிறந்த நல்ல யோகமான ஒரு உங்களது கோரிக்கைகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய மனமகிழ்ச்சியான நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு மாற்றித்தர காத்திருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு புதிதாக ஏதாவது வேலை வாய்ப்புகளுக்காக முயற்சி செய்து கொண்டிருக்கும் இளைஞர்களுக்கு ஒரு பொன்னான நாள். எந்த விதமான இன்டர்வியூவும் இன்றைய தினம் மிஸ் செய்யாமல் அட்டன் பண்ணுங்க. உங்களுக்கு மனதிற்கு பிடித்த கம்பெனியில மனதிற்கு பிடித்த வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஏற்கனவே அலுவலகத்தில் பணிபுரிந்து கொண்டிருப்பவர்களுக்கு இப்பொழுது பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. இப்பொழுது உங்களுக்கு இன்கிரிமெண்ட் கொடுத்த நல்ல செய்திகளும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தினமா இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. ஜாப்ல சில இடமாற்றங்கள் குறித்த சிந்தனைகள் இன்றைக்கு உங்களுக்கு அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். தொழில் புரியும் வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் உங்களது காரியங்களில் இருக்கக்கூடிய, அதாவது தொழில் முன்னேற்றத்தில் இருக்கக்கூடிய தடைகள்லாம் அகலும். எனவே இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறந்த வகையில் தொழில் முன்னேற்றம் பெறுவதை நீங்கள் உணர முடியும். இன்றைய தினம் உங்களது தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைலாம் தீர்றதுனால மன நிம்மதியும் பெறுங்க. இது வரைக்கும் உங்களுக்கு தொல்லை கொடுத்துட்டு இருந்தவங்க எல்லாமே மனம் மாறி இப்பொழுது உங்களுக்கு தோள் கொடுத்து உதவக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. எனவே மிக மிக சிறப்பான வகையில் தொழில் முன்னேற்றம் பெறும். இன்றைய தினம் கருத்து வேறுபாடு குடும்ப உறுப்பினர்களுடன் ஏற்பட்டாலும் அது நீங்கிவிடும் என்பதால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. குடும்பத்தில் அமைதி மற்றும் ஒற்றுமை கண்டிப்பா இருக்குங்க. கொடுக்கல் வாங்கல் எல்லாமே இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். கொடுக்க வேண்டிய பணமெல்லாம் கொடுத்து முடித்து மன மகிழ்ச்சி கொள்வீர்கள். மேலும் வர வேண்டிய பழைய கடன்களும் வசூல் செய்து மகிழ்வீர்கள். இன்றைய தினம் உங்களது ஆரோக்கியம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடு எல்லாம் நீங்கக்கூடிய ஒரு யோகமா இருக்குங்க. ஆரோக்கியம் மிகச்சிறப்பான வகையில் முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. சில விஐபிகளை இன்றைய தினம் நீங்கள் சந்திப்பீங்க. எனவே அவர்கள் சந்திப்பதன் மூலமாக அவர்கள் மூலமாக உங்களது சில விருப்பங்களை நீங்கள் நிறைவேற்றிக் கொள்ள முடியும். இன்றைய தினம் அதிகமாக செலவு செய்யறதையும் சந்தேகமான நிதி திட்டங்களை முதலீடு செய்யறதையும் தவிர்த்து விடுங்க. இன்றைக்கு அது உங்களுக்கு நல்ல பலனை தரும். இன்றைய தினம் உங்களுக்கு கட்டுப்பாடு ரொம்ப அவசியம். எந்த விதமான சூழ்நிலையிலும் உங்களது குடும்ப உறுப்பினர்களுடன் கருத்து வேறுபாடு ஏற்படும் பொழுது கடுஞ்சொற்களை எக்காரணம் கொண்டும் கூறிவிடாமல் நாக்கை கட்டுப்படுத்த வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த ரொமான்டிக் பார்ட்னருடன் இருப்பதில் நீங்க அதிகமான ஆனந்தம் காணக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. எனவே இன்றைய தினம் பழைய தொல்லைகள் எல்லாத்தையும் மறந்து ரொமான்டிக் உலகுகளை, கனவு உலகத்தை நீங்க இன்னைக்கு மிதக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு தருணங்கள் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் இருக்கும் தருணமாக உங்களுக்கு அமையுங்க. புதிய புதிய முயற்சிகளை நீங்கள் தேடி போவீங்க. உங்களுக்கு அந்த லாபங்கள் புதிய முயற்சிகள் மூலமாக அதிகரிக்குங்க. நல்ல லாபத்திற்கு உத்தரவாதம் உங்களுடைய புதிய முயற்சிகள் தான்ங்கிறத மறந்துடாதீங்க. எப்படி இருந்தாலும் நீங்க உங்களுக்கான நேரத்தையும் சரியாக கவனிச்சுக்கணும். அப்படி கவனிச்சுக்கல அப்படின்னா அது உங்களுக்கான ஒரு மன முழு திருப்தியை தராதுங்க. எனவே இன்றைய தினம் உங்களுக்கான ஓய்வு நேரத்தை நீங்கள் திறம்பட சமாளிக்க தேவையான பிளான்களை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். திருமண வாழ்க்கையில உண்மையான இன்பம் என்ன அப்படின்றத இன்னைக்கு நீங்க கண்டிப்பாக உணரக்கூடிய ஒரு நாளாக அமையும். எனவே இல்லற வாழ்க்கை மிக மிக சிறப்பாகவே அமையுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு மனமகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் எல்லா விதமான பண பிரச்சனைகளும் தீரும். எல்லா விதமான தடைப்பட்ட காரியங்கள் எல்லாத்தையும் நீங்கள் முடிச்சு விடக்கூடிய யோகம் இருக்கு. அதாவது நிதி சம்பந்தமான காரியங்கள் எதுவும் பெண்டிங் இல்லாமல் எல்லாத்தையும் முடித்து விடுங்க நண்பர்களே. இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படக்கூடிய ஒரு நாளாக அமையும். இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா என்ன கலர் நீங்க யூஸ் பண்ணலான்ட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது Thulam Today rasi palan சேனலுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தினசரி வருதாங்கிறத செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை நோட்டிஃபிகேஷன் வரலைன்னா இப்பவே நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காம அழுத்தி விடுங்க. அப்படி அழுத்தி விட்டீங்கன்னா தினசரி நமது வீடியோக்களுடைய ராசி பலன்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலம் வந்துகிட்டே இருக்கிறதுனால எல்லா வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு அது ஏதுவாக அமையுங்க. எங்களுக்கு ஒரு மாபெரும் சப்போர்ட்டா இருக்கும். ஏற்கனவே மாபெரும் சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. புதியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இன்றைய தினத்துக்கான உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கோல்டன் கலர் நீங்க யூஸ் பண்ணலாங்க. கோல்டன் கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையும். அதாவது பொன் நிறம் சொல்றாங்க இல்லையா, அந்த கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் நம்பர் 5 ஐந்தாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களா இருக்கீங்களோ இன்னைக்கு உங்களுக்கு எதிராக பஞ்சாயத்துகள் ஏதாவது கோர்ட்ல கேஸுகள் வந்து நிலுவையில் இருந்தது அப்படின்னா உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்க பெறுவீங்க. அதன் மூலமாக ஆனந்தம் பெருகும் நாளாக இன்றைய தினம் அமையும். இந்த தினம் சில உறவினர்கள் திடீர்னு வருகை தந்து உங்கள் குடும்பத்தில் வந்து மகிழ்ச்சியான சூழ்நிலைகளை உருவாக்குவார்கள். எனவே குடும்பத்தில் ஆனந்தம் மற்றும் ஒற்றுமை மகிழ்ச்சி பெருகக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இப்பொழுது மகிழ்ச்சியான நல்ல சூழ்நிலைகள் இருக்கு. பிரபலமான சில விஐபிகளை சந்தித்து மகிழ்வீர்கள். எனவே அவர்களை சந்திப்பதன் மூலமாக உங்களுக்கு காரிய வெற்றிகள் உண்டுங்க. அவர்கள் மூலமாக உங்களுக்கு சில காரியங்களை நீங்கள் வெற்றிகளை ஏற்படுத்திக் கொள்ள உதவிகரமாக அந்த விஐபிகள் இருப்பாங்க. எனவே பிரபலமானவர்களின் அறிமுகங்கள் உங்களுக்கு மனமகிழ்ச்சியை தரும். மறைமுகமாக இருக்கக்கூடிய உங்களது திறமைகள் இன்னைக்கு வெளிப்படுறதன் மூலமாக உங்களுக்கு அதிகமான நல்ல நன்மைகள் உண்டு. நீங்களே எதிர்பார்க்காத அளவுக்கு உங்களுடைய திறமைகள் இன்றைக்கு மற்றவர்களுக்கு புரியக்கூடிய ஒரு நாளாக அமையுங்க. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் அலுவலக பணிகளில் திறமைக்கேற்ப அங்கீகாரம் உண்டு. இன்றைய தினம் இன்கிரிமெண்ட் மற்றும் பதவி உயர்வுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு வலுவாக காணப்படுதுங்க. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு நலம் அதிகமாக கிடைக்கும். நல்ல நலன்கள் கிடைக்கக்கூடிய நன்மை மிகுந்த ஒரு அருமையான தினமா இன்னைக்கு உங்களுக்கு அமையப்பெறுதுங்க.
நன்றி நண்பர்களே. அனைவருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோக்கு லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. இந்த வீடியோக்கு 1 மில்லியன் லைக்காவது வரணும்னு நான் எதிர்பார்க்குறேன். உங்களுடைய சப்போர்ட் இல்லாமல் கண்டிப்பாக முடியாது. ஸோ எல்லாருமே லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நமது கருத்துக்கள் என்ன, நமது வீடியோ பற்றின கருத்துக்கள் என்னவோ நீங்கள் கண்டிப்பாக தெரிவிக்கலாம். உங்களுடைய கருத்துக்கள் எப்போதும் வரவேற்கப்படுதுங்க. நமது சேனலுடன் எப்போதும் இணைந்திருங்கள். நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருக்கீங்களா உங்களோட பார்த்துக்குங்க. யார் யாருக்கெல்லாம் நோட்டிஃபிகேஷன் வரலையோ அவங்க கமெண்ட் செக்ஷனில் மறக்காம தெரிவிங்க. ஏன்னா எல்லாருக்குமே நோட்டிஃபிகேஷன் வரணும். அது வரல அப்படின்னா நான் கம்ப்ளைண்ட் பண்ணி அதை நான் ஏற்பாடு பண்ணிக்குவேன். மீண்டும் நாளை தின செவ்வாய்க்கிழமை ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற விஷயத்தோட நாளை தினம் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.